Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான மிட்டாய் ரெசிபி. பித்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஜீரண சக்தி உண்டாக்குவதற்குமான இந்த மிட்டாய் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த செரிமானத்துக்கு உண்டான மிட்டாய் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல நான் நல்லா இஞ்சியை நல்லா தோலெல்லாம் சீச்சிட்டு நல்லா கழுவிட்டு துண்டுங்களை நறுக்கி ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சது ஒரு கப்பில் சேர்த்துக்கோங்க. எந்த அளவு நமக்கு விழுது கிடைக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு எடுத்த அளவே ஒரு கப் அளவு விழுது கிடச்சிச்சு. ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இஞ்சி விழுது, அதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நல்லா அதனுடைய தண்ணி பதமெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். அந்த இஞ்சியினுடைய காரத்தன்மை குறைக்கும் உங்களுக்கு. நல்லா அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் நல்லா கலவை நல்லா கெட்டியாக வந்துடும். இது ரொம்ப நல்லது. இப்போ தீபாவளி பலகாரம் வேறு அதிக அளவு சாப்பிட்ருவாங்க பிள்ளைங்கெல்லாம். அப்போ நேரம் உங்களுக்கு வாயெல்லாம் கசக்கும், பித்த நீர் சுரந்துக்கிட்டு அந்த எண்ணெய் பலகாரம் சாப்பிட்றப்ப ஒரு மாதிரி இருக்கும், பிள்ளைங்களுக்கு மந்த கோளாறாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த மிட்டாய் செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு அரை மிட்டாயோ ஒரு மிட்டாயோ வயசுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல செரிமான கோளாறு எல்லாமே சரியாயிடும். பெரியவங்கன்னா நல்லா ஒரு மிட்டாய் கூட நம்ம சாப்பிடலாம். பார்த்தீங்களா, கலவை நல்லா இந்த அளவுக்கு சுருண்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு சுருண்டு வந்தவுடனே எந்த அளவுகளில் நம்ம ஒரு கப்பு அளவு இஞ்சி விழுது எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சுருண்டு வரட்டும். நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலவை நல்லா சுருண்டு வரணும். வேறு ஏதாவது நம்ம உணவுகள் சாப்பிட்டாலும் செரிமான கோளாறு இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரியான மிட்டாய் நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்றப்ப எந்த வித பிரச்சனையும் வராது. இம்யூனிட்டி பவரும் உங்களுக்கு அதிக அளவு கூடும். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கலந்துக்கங்க. ஏன்னா அந்த காரம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா கலவை நல்லா ஓரளவுக்கு நல்லா பதம் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வரணும் நல்லா.
எப்பொழுதுமே நம்ம வந்து இந்த மிட்டாயை செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு மழைக்காலங்கள், இனி வர்ற மழை காலங்களையும் நம்ம சமாளிச்சுக்கலாம். செரிமான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியமான மிட்டாய் வேறு. கடைசியாக இறக்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் மிட்டாய் மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு மிட்டாய் மாதிரி வேண்டாம்னா கூட இதை அப்படியே நீங்கள் ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டு நல்லா ஆறுன உடனே ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு லேகியம் கணக்காக கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது பிள்ளைங்க லேகியமாக கொடுத்தோம்னா சாப்பிடாதுங்க. அதுக்காக தான் நான் வந்து மிட்டாய் மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கிட்டு அதில் லேசாக நெய் தடவிட்டு, நான் நெய் ஸ்பூனில் தான் எடுத்து ஊற்றிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நெய் வந்து அப்படி தெரியுது. ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறினவுடனே தனியாக வந்துடும். நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நம்ம லேசாக சர்க்கரையை பொடி பண்ணதை லேசாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க. டஸ்ட் பண்ண மாதிரி மேலே தூவி விட்டுக்கோங்க. இது ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது காரம் அதிகமாகவும் தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். டஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. இது எளிதாக ஜீரணக்கக்கூடியதான ஒரு மிட்டாய் ரெசிபி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா ஜவ் மிட்டாய் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.